ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்வதியோட மனசை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குழப்பி விடணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து குழப்பி விட்டுறாங்க புவனேஸ்வரி. இனிமேல் அந்த வீட்டில் வந்து உன் புருஷனுக்கு எவ்வளோ மரியாதை கிடைக்குதோ ரகுராம் மாதிரியே நீயும் வந்து ஜானகியோட வந்து இடத்த வந்து நீ தக்க வச்சுக்கணும், அப்போ தான் வந்து அந்த குடும்பத்துக்கு நீ பெரிய தலைவியாக ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி இது போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகாலிங்கமும் சப்போர்ட் பண்ணாததுனால இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து சம கோவத்தில் வந்து ஜானகி மாதிரி ம முழுசாக மாறி இந்த பக்கம் மொத்த அதிகாரத்தையும் இந்த வீட்டை வந்து நிர்வாகத்தை வந்து நம்ம தான் கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க இந்த பக்கம் பார்வதி. அந்த சமயத்தில் தான் இங்கே ரகுராம் வந்து எல்லோரும் ஹாலில் எல்லோரும் உட்காந்துட்டு இருக்க சமயத்தில் கரெக்டாக ஊர் சம்மந்தப்பட்ட எல்லோரும் வராங்க. வந்தோடனே வந்து சிவராமனை பார்த்து வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் வணக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமையாக்கும் மரியாதை செஞ்சுட்டு இந்த பக்கம் உங்கள் தம்பி உங்களை மாதிரியே இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவன் நல்லது செஞ்சால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு ரகுராம் சொன்னோன்னே இந்த பக்கம் சிவராமன் கிட்ட வந்து மொத்த பணத்தையும் வந்து பையில் போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பார்வதி வந்து நம்ம புருஷன் நம்மக்கிட்ட தான் கொடுத்து கௌரவப்படுத்துவார் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க சமயத்தில் செமையாக வந்து பல்பு கொடுக்குறாங்க நம்ம சிவராமன். அண்ணி ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் முன்னாடியே கூப்பிட்டு இந்த பக்கம் வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்தோன்னே ஜானகி வாங்கலான்னு போகிறப்ப நிறுத்துங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஊரில் வந்து எல்லார் மக்கள் முன்னாடியும் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அந்த சமயத்திலேயே பார்வதி வந்து சொல்லிடுவாங்க, இந்த வீட்டுக்கு இந்த ஊருக்கு நீங்கள் தானே தலைவர், உங்கள் அண்ணன் கிடையாதுல்ல, அப்புறம் என்ன அப்படின்னா என்ன, வீட்டோட நிர்வாக பொறுப்பு எல்லாமே வந்து எனக்கு தானே வந்து சேரணும், அதை விட்டுட்டு மறுபடியும் வந்து சம்மந்தம் இல்லாமல் இந்த ஜானகி அவங்களுக்கு எதுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இதில் வந்து எனக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது, எப்போ பார்த்தாலும் அவங்களே தான் வந்து இந்த வீட்டை வந்து பார்த்துக்கணுமா, ஏன் நம்ம ரெண்டு பேர்லாம் வந்து வளரவே கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, சொல்கிறத செய், அண்ணி கிட்ட காசு கொடுக்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை, இப்போ வீட்டோட கொத்து சாவியும் உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் இதில் என்ன இருக்குது தப்பு, உங்கள் அண்ணன் வந்து தலைவராக இருக்கிறப்ப வந்து அவங்க தானே வச்சுருந்தாங்க, இப்போ நீங்கள் தானே இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு அடுத்தது நான் தானே இருக்கேன், அப்போ எல்லாமே நான் தானே செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப செம கோவம் வந்து பலாருன்னு அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே பார்வதி என்ன நினச்சிட்டு இருக்கேன், நானும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த குடும்பத்தில் வந்து ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், உன்னை எத்தனை தடவை தான் மன்னிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தம் போட்டோன்னே, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது, நான் என் பையனை அழைச்சிட்டு நான் வந்து வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கரெக்டாக வந்து பேக் எடுத்துகிட்டு வந்து வீட்டை விட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் மணிலேருந்து எல்லாரும் வந்து தடுத்து நிப்பாட்ட பார்க்குறாங்க. பார்வதி வந்து யார் சொல்லியுமே வந்து கேட்க மாட்றாங்க. ஜானகி சொல்லியும் கேட்கலன்னொன்னே நான் கிளம்புறேன், இனிமேல் உங்கள் கூட வந்து என்னால் இருக்கவே முடியாது, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு மாதிரியே நானும் வந்து நல்லது செய்யணும்னு உங்கள் நல்லதுக்காக தானே நான் செய்கிறேன், எப்போ பார்த்தாலும் என்னைய வந்து எல்லோரும் முன்னாடியும் அடிச்சுக்கிட்டே இருந்தால் நான் என்ன உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் வந்து நீங்கள் சொல்கிறத மட்டும் தான் செய்யணுமா, எனக்குன்னு ஆசை பாசை நானும் வாழ்க்கையில் வந்து உயரணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதை எப்படி செய்யணும் எப்படி கேட்கணுங்கிற முறை இருக்குது அப்படின்னு சிவராமன் வந்து சொன்னோன்னே, முடியாது இனிமேல் பேச்சுக்கு வேலையே இல்லைன்னு போகிறப்ப வந்து ரகுராம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. பார்வதி நில்லுமா அப்படின்னோடனே இவ்வளோ நேரம் யார் சொல்லியும் கேட்காதவங்க ஒரு செகண்ட் வந்து பா பார்வதி வந்து ரகுராம் சொன்னோன்னே நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறமா சொல்கிறாங்க, ஜானகி அந்த கொத்துச்சாவி எடுத்து அவகிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் சொன்னதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட கேட்காம எடுத்து கொத்துசாவியை வந்து கரெக்டாக வந்து பார்வதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சிவராமன் வந்து ஆனால் எதுக்குண்ணா இதெல்லாம் தேவையில்லாத அப்படின்னு சொன்னப்போ இங்கே பாரு ரகு ரகுராம் வந்து சொல்கிறாங்க, சிவா நான் சொல்கிறத கேளு, எது வந்தாலும் இந்த குடும்பத்துக்குள்ளேயே தான் இருக்கணும் தவிர தேவை யார்கிட்ட போனால் என்ன, ஜானகிட்ட இருந்தாலும் பார்வதி கிட்ட இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். எனக்கு வந்து நிம்மதி சந்தோஷம்தான், மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக அவகிட்டயே இருக்கட்டும். எல்லாரும் இந்த வீட்டோட நிர்வாக பொறுப்பு இனிமேல் வந்து பார்வதியே பார்த்துக்கிட்டோம், யாரும் நாங்கள் யாரும் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பத்மாவுக்கு வந்து கடுப்பில் இருக்காங்க. என்னடா இது, நம்ம கூட கொத்து சாவியை வந்து எடுக்க முடியல, ஆனால் இவன் வாங்கிட்டாளே அப்படின்னு மனசில் ஒரு செகண்ட் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்வதி கிட்ட வந்து வாழ்த்துக்கள் சொல்கிற மாதிரி சொல்லி கடுப்பாகிறாங்க.